தமிழகத்தில் ஐந்தாவது யானைகள் காப்பகமான நெல்லை மாவட்டம் அகஸ்தியர் மலை யானைகள் சரணாலயத்தில் ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுக்கும் பணி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இதனையொட்டி களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் மற்றும் வன உயிரின காப்பாளரான இளையராஜா தலைமையில் அம்பாசமுத்திரம் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட வன பணியாளர்களுக்கு முண்டந்துறை பயிற்சி கூட்டரங்கில் யானைகளை கணக்கெடுக்கும் பணி தொடர்பான பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பயிற்சி பெற்ற வனப்பணியாளர்கள் முண்டந்துறை பகுதியில் பதினைந்து பிரிவுகளாகவும், பாபநாசம் பகுதியில் நான்கு பிரிவுகளாகவும், கடையம் பகுதியில் ஒன்பது பிரிவுகளாகவும், அம்பாசமுத்திரம் பகுதியில் ஒன்பது பிரிவுகளாகவும் என மொத்தம் முப்பத்தேழு குழுக்களாக பிரிக்கப்பட்டு அவர்கள் யானைகள் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட உள்ளனர். இவர்கள் யானையை நேரில் காண்பது, எச்சம், கால் தடம் ஆகியவற்றின் அடிப்படையை கொண்டு யானையை கணக்கீடு செய்வார்கள். காவலர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் படிப்பகம், உடற்பயிற்சி கூடம் ஆகியவை பாளையங்கோட்டையில் உள்ள மாநகர ஆயுதப்படை மைதானத்தில் திறக்கப்பட்டது. இதில் மாநகர காவல் ஆணையர் மூர்த்தி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மகளிர் ஓய்வு அறையை மாநகர காவல் துணை ஆணையாளர் கீதா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆணையாளர் மூர்த்தி கூறுகையில், காவலர்கள் அவர்களது குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் பைந்தமிழ் படிப்பகம் திறக்கப்பட்டுள்ளதாகவும், போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்தும் நூல்கள் இந்த படிப்பகத்தில் வைக்கப்பட்டுள்ளது என்றும், தினமும் காலை முதல் மாலை வரை படிப்பகம் திறந்திருக்கும் என்றும், மேலும் விளையாட்டு அரங்கம், மகளிர் ஓய்வறையும் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், காவலர்கள் தங்களது மன அழுத்தத்தை போக்கிக் கொள்ள விளையாட்டு அரங்கத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், இவைகள் அனைத்தும் திறக்கப்பட்டதன் நோக்கம் காவலர்கள் நலன் மற்றும் அவர்களின் குடும்ப நலனை கருத்தில் கொண்டு என தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் வள்ளியூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சித்திரை தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் கூடங்குளம் இரண்டாவது அணு உலையில் எரிபொருள் நிரப்பும் பணி மற்றும் வருடாந்திர பராமரிப்பு பணிகளுக்காக மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் முடிவடைய அறுபது நாட்கள் ஆகும் என அணுமின் நிலையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே எரிபொருள் நிரப்பும் பணிக்காக கடந்த நவம்பர் மாதம் ரஷ்யாவிலிருந்து விமானம் மூலம் எரிகோள்கள் கொண்டுவரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பராமரிப்பு பணிகள் முடிவடைந்த பின்னர் மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கும் எனவும் அணுமின் நிலைய நிர்வாகம் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே ஆடுகளை கடித்து குதறி பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டு வைத்து பிடிக்கப்பட்டது. இதனையடுத்து பிடிபட்ட சிறுத்தையை வனத்துறையினர் கூண்டோடு வாகனத்தில் ஏற்றி அங்கிருந்து பாபநாசம் அடர்ந்த வனப்பகுதியில் பாதுகாப்பாக விட்டனர். பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு எதிர்கால வழிகாட்டும் நிகழ்வான கல்லூரி கனவு நிகழ்ச்சி நெல்லையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். பின்னர் ஆட்சியர் கல்லூரி கனவு என்ற வழிகாட்டி நூலை வெளியிட மாநகராட்சி ஆணையாளர் தாக்ரேஸ்வம் ஞானதேவராவ் பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஆட்சியர் கார்த்திகேயன் பேசுகையில், பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் கல்லூரி படிப்பு என்பது வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியாக திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்றும், கடந்த காலங்களை விட தற்போது தகவல் தொழில்நுட்பம் அசுர வளர்ச்சி அடைந்துள்ளது.
இந்த அசுர வளர்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் உள்ளது என்றும் சில அச்சுறுத்தல்களும் உள்ளது எனவும் தெரிவித்தார். மேலும் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு முன்னேறி செல்ல வேண்டும் என்றும் வருங்காலங்களில் கல்வி வேலைவாய்ப்பில் அதிகமான வாய்ப்பு உள்ளதாகவும் அதனை மாணவ சமுதாயம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் சவால்கள் என்பது நம் கண்முன் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும், அதனை எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பெருங்கால் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் கார் சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. அணையிலிருந்து மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தண்ணீரை திறந்து வைத்தார். வினாடிக்கு நாற்பத்தைந்து கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மணிமுத்தாறு நீர்த்தேக்கத்தில் உள்ள நீரிருப்பை கருத்தில் கொண்டு மணிமுத்தாறு பெருங்கால் பாசனத்தின் கீழ் உள்ள நேரடி மற்றும் மறைமுகமாக பாசன வசதி பெறும் பகுதிகளுக்கு அஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நூத்தி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதன் மூலம் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டத்திற்கு உட்பட்ட அயன் சிங்கம்பட்டி, ஜமீன் சிங்கம்பட்டி, வைராவிக்குளம், தெற்கு பாப்பன்குளம் பகுதியில் உள்ள சுமார் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். நெல்லை மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளி வாகனங்களில் மாவட்ட ஆட்சியர், போக்குவரத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். குறைபாடுகளுடன் வாகனங்கள் இயக்கப்பட்டால் உரிமம் ரத்து செய்யப்படும் என அதிகாரிகள் பள்ளி நிர்வாகத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். முன்னதாக தனியார் பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கு மாணவர்களை வாகனத்தில் ஏற்றிச் செல்லும் போது கடைபிடிக்க வேண்டிய வரைமுறை மற்றும் விபத்தில்லாமல் வாகனத்தை இயக்குவது குறித்து அறிவுரையும் வழங்கப்பட்டது. மேலும் ஓட்டுநர்களுக்கு தீத்தடுப்பு செயல் விளக்கமும் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கு நிறுத்தப்பட்டிருந்த ஒவ்வொரு வாகனங்களையும் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். குறைபாடுகளை நிவர்த்தி செய்யாமல் விதிமுறைகளை மீறி வாகனங்கள் இயக்கினால் வாகன உரிமம் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் பள்ளி நிர்வாகத்திற்கு எச்சரிக்கை விடுத்தனர்.